பெண்கள் தங்கள் மூக்கில் தங்க மூக்குத்தி அணிவதால் என்னென்ன பலன்கள் கிடைக்கும் என்பதை பார்ப்போம். பெண்கள் பலர் மூக்குத்தி குத்தி இருப்பதை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். அது அவர்களுக்கு முகத்துக்கு அழகு கொடுப்பது மட்டுமின்றி பல நன்மைகளையும் கொடுப்பதாக ஜோதிடம் கூறுகிறது. அதை பற்றி பார்ப்போம். தங்கம் அணிவது மிகவும் மங்களகரமானதாக கருதப்படுகிறது. தங்கத்தை அணிவதால் பல நன்மைகள் கிடைக்கின்றன. மூக்கில் தங்க மூக்குத்தியை அணிவதன் மூலம் நீங்கள் கடனை சந்திக்க வேண்டியதில்லை. இதன் மூலம் லட்சுமி தேவியின் ஆசிகள் உங்கள் மீது எப்பொழுதும் நிலைத்திருக்கும் என்கிறார்கள். மூக்கில் தங்க மூக்குத்தி அணிவது லட்சுமி தேவியை மகிழ்ச்சியாக வைத்திருக்கும். இது உங்கள் நிதி நிலையை பலப்படுத்தும். உங்கள் வீட்டில் பணத்திற்கு தட்டுப்பாடு இருக்காது. தங்க மூக்குத்தியை அணிவதால் ஜாதகத்தில் வியாழன் வலுவடையும் என்பது ஒரு ஐதீகம். வாழ்வில் உள்ள அனைத்து பிரச்சனைகளும் நீங்கும். ஜாதகத்தில் சந்திரன் வலுவாக இருக்கும் பொழுது எல்லா நன்மைகளும் நமக்கு நடக்கும். இது வாழ்வில் அமைதியை தருவதோடு எல்லா விதமான துக்கங்களையும் நம்மை விட்டு அகற்றிவிடுமாம். தங்க மூக்குத்தியை அணிவதால் லட்சுமி தேவி எப்பொழுதும் மகிழ்ச்சியுடன் இருப்பாள் என்பது ஐதீகம். இது தவிர மூக்கில் தங்கம் அணிவது மிகவும் ஐஸ்வர்யம். ரத்தன சாஸ்திரத்தின்படி தங்க கிராம்பு அணிவதால் கிரக தோஷங்களும் நீங்கும். திருமணமான தம்பதிகளின் வாழ்வில் மகிழ்ச்சியை அதிகரிக்குமாம். இதனால் குடும்பத்தில் அமைதி நிலவும் என்கிறார்கள். எப்படி பார்த்தாலும் திருமணமான பெண்கள் மூக்கில் ஒரு தங்கத்தை அணிய வேண்டும். அதாவது அந்த இடத்தில் மூக்கில் சுவாசத்தை சுவாசிக்கும் பொழுது இந்த மூக்குத்தியில் தங்கம் அணிந்திருக்கும் பொழுது அது பரிபூர்ண உடல் நலத்தையும் மனநலத்தையும் உங்களுக்கு எல்லா விதமான வளத்தையும் தரும் என்பது உண்மைதான். கண்டிப்பாக திருமணமான பெண்கள் மூக்கில் மூக்குத்தியை அணிவது உங்களுடைய கணவருக்கும் மிகவும் நல்லது, அவருடைய ஆயுளுக்கு ரொம்பவும் நல்லது. கண்டிப்பாக ஒவ்வொரு பெண்ணும் திருமணமான பெண்கள் தவறாமல் மூக்கில் மூக்குத்தியை அணியுங்கள். நன்றி, வணக்கம்.